இதோ வேளை வந்தது, மனுஷகுமாரன் பாவிகளின் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார் என்று அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அந்த நிமிஷம் வரைக்கும் அவர் வாழ்க்கையில பாவிகள் கைகளில் அவர் ஒப்பு கொடுக்கப்படவே இல்லை. அவர் எத்தனையோ இடத்துல பேசியிருப்பார், எத்தனையோ இடத்துல அற்புதங்கள் செய்திருப்பார், எத்தனையோ இடத்துல போயிருப்பார், வந்திருப்பார். ஆனா யாராலையும் அவர் மேல் கை போட முடியவில்லை, யாராலையும் இயேசு கிறிஸ்துவை தொட முடியவில்லை. ஆனால் அந்த இடத்துல பாருங்க, நம் பாவங்களை நிமித்தமாக அவர் பாவிகள் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அவர் மேல ஆவிக்குரிய மண்டலத்துல ஒரு டோர் திறக்கப்படுகிறது. அவர் மேல் கைகளை வைப்பதற்கு, அவர் பாவிகள் கைகள் ஒப்பு கொடுக்கப்படுவதற்கு ஒரு கதவு திறக்கப்படுகிறதுங்க. ஹல்லேலூயா. எதற்காக தெரியுமா? நாம் செஞ்ச பாவத்திற்காக. அப்போ அதை அவர் சகிக்கிறார். அதை சகிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஜெபம் செய்கிறார். அங்கதான் எல்லா சீஷர்களும் தூங்கி விடுகிறாங்க. இவர் மட்டும் தூங்காமல் இருந்து அந்த காரியத்தை, தேவ சித்தத்தை செய்து முடிகிறார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாத்தையும் ஜெயிக்கிறாருங்க. ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல அவர் பேதுரு தன்னுடைய சீஷர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய், ஸ்பெஷலான சீஷர்கள்ங்க. அவர் எங்க போனாலும் 3 சீஷர்களை சேர்த்து வச்சிருப்பாரு. அந்த 3 சீஷர்கள் பேதுரு, யோவான், அந்த அவங்க 3 பேரையும் அவர் உயிரோடு எழுப்பக்கூடிய இடத்துல கூட்டிட்டு போவாரு, மறுரூப மலைக்கு கூட்டிட்டு போவாரு. அவங்கள அந்த ஜெபம் பண்ற இடத்துக்கும் அவர் கூட்டிட்டு போகிறார். ஆனால் அவர்கள் அங்கே ஜெபம் செய்யவில்லை. 1 மணி நேரமே கூட ஜெபம் செய்ய முடியாதா என்று கேட்கும் பொழுது அவர்கள் தூங்கி விட்டார்கள். அவர் 3 தடவை முதல்ல சொல்லுகிறார், பிதாவாகிய தேவனே, உம்முடைய சித்தம் இந்த சிலுவை பாடுகளை நான் சுமப்பது என்றால் அது அப்படியே ஆக கடவது. உம்மாலே எல்லாமே கூடும். ஆனால் ஒரு வாட்டி நீர் இந்த சித்தம், இந்த பாத்திரம் என்னுடைய நீங்க கூடுமானால் அது நீங்க கூடட்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ அதை அவர் அப்படி சொல்லும் பொழுது முதல் வாட்டி அப்படி ஜெபம் செய்கிறார். இரண்டாவது வாட்டி உம்முடைய சித்தமே ஆக கடவுது என்று ஜெபம் செய்கிறார். மூன்றாவது வாட்டியும் அவர் உம்முடைய சித்தம் இந்த சிலுவை பாடுகளை சகிக்க வேண்டும் என்றால் அது அப்படியே ஆக கடவுது என்று ஜெபம் செய்து, நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, ஒரு பலனை பெற்றுக் கொள்கிறார். ஹல்லேலூயா. அப்போ என்ன முக்கியம்? அவர் சொல்லுகிறார், மாம்சமோ பலவீனமானது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழிப்பா இருந்து ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்துக்காக நீங்கள் வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்து கூட விசுவாசத்துல ஜெயிக்க வேண்டும் என்றால், சீக்ரெட் இது ஒண்ணுதாங்க. முதல்ல ஜெபம் செய்ய வேண்டும். அந்த ஜெபம் விசுவாசத்தை கட்டி எழுப்ப வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்க வேணும். என்னுடைய அப்பா இந்த தீமை அனுமதித்திருந்தாலும், இந்த சிலுவை பாடுகளை அனுமதித்திருந்தாலும் அது நன்மைக்கானதே, அதை நான் ஏற்றுக்கொள்ளுவேன், அதை நான் செய்வேன், நான் ஜெயம் பெறுவேன் என்று இந்த நம்பிக்கையோடு அவர் சென்றார்.
ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையிலும் இந்த சிலுவை பாடுகள் கஷ்டமான காரியங்கள் நிறைய இருக்கலாங்க. நம்ம நிறைய பேர் நிறைய நேரத்துல நோ அப்படிங்கிற பதில் வரலாம். இப்போ இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துக்கு நோ அப்படிங்கிற பதில் தான் வருகிறது. இந்த சிலுவை பாடுகளை தவிர்த்து வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நோ அப்படிங்கிற பதில் தான் வருகிறது. ஆனால் அவர் அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் உங்க சித்தமானால் நான் இதை செய்து முடிப்பேன் என்று அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஹல்லேலூயா. அவர் அதை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவர் அங்கே தைரியமாக எதிர்கொண்டு போகிறார். அவரே எந்திரிச்சு எதிர்கொண்டு போகிறார். வேளை வந்தது, நான் இதோ பாவிகள் கைகளிலே ஒப்பு கொடுக்கப்பட போகிறேன் என்று அவரே எந்திரிச்சு வந்து நடந்து வந்து அந்த யூதாஸ் காரியத்தை தேடி போகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இது தாங்க ஒரு சாதாரண மனுஷனுங்க அவருக்குள்ள வித்தியாசம். ஹல்லேலூயா. அவருக்கு இருந்த அதிகாரத்தின்படி வல்லமையின்படி அவருக்கு மேல யாரும் கை போட முடியாது, அவர்கிட்ட நெருங்க கூட முடியாது. ஆனால் அந்த நம் நிமித்தம், நம் செய்த பாவங்கள் நிமித்தம் அவர் சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய அதிகாரத்தெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுக்கிறார். அவர் இந்த பரலோகத்தின் செல்ல பிள்ளையாக வல்லமை உள்ள மனுஷகுமாரனாக இருந்ததை அவர் ஓரமாக வைத்துவிட்டு, தேவகுமாரனாக இருப்பதை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு அவர் சாதாரண மனுஷனை போல பாடுகளை சகிக்கும்படி அங்கே செல்கிறார். வசனம் சொல்கிறது, வேளை வந்தது. அவர் சொல்கிறார், இதோ மனுஷகுமாரன் பாவிகள் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அவர் அந்த பாவிகள் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எப்படி அதிகாரத்தோடும் வல்லமையோடும் இருந்தாரோ அந்த அதிகாரத்தோடும் வல்லமையோடும் நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவருடைய ரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு விட்டோம். ஹல்லேலூயா. அவர் மேல யாரும் கைகளை போட முடியாது. அப்படி போட முடியாது அப்படின்னா அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நம்ம மேலையும் யாரும் கைகளை போட முடியாது. ஹல்லேலூயா. காரணம், அவர் கடைசியில் அவரை தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். அவர் மேலே எல்லாரும் கைகளை போடும்படி, எல்லாரும் அவரை சிலுவையில் அறையும்படி அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்படி ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவங்களை அவர் பே பண்ணிவிட்டார். அவர் நம் பாவத்தின் கிரயத்தை செலுத்தி விட்டது நிமித்தம் நாம் நீதிமானானோம், நாம் பரிசுத்தமானோம், நாம் ஆசீர்வாதமானோம், நாம் ஐஸ்வர்யனானோம், நாம் அவருடைய தழும்புகளால் சுகமானோம், நாம் ஆசீர்வாதமோடும் அலங்காரத்தோடும் மகிமையோடும் நாம் முடிசூட்டப்பட்டோம் அவருடைய நாமத்தினாலே, அவருடைய கிருபையினாலே, அவருடைய சிலுவை மரணத்தினாலே. ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லைங்க, அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருந்ததோ அது எல்லாத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். அவர் கூட சிங்காசனத்தெல்லாம் உட்கார வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் அவர் ரட்சிக்கப்பட்ட வசனத்தை கிருபையினால் விசுவாசித்து கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படிங்கிற அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. அவர் ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படியே முடியாம அந்த வசனம் அப்படியே போய் உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரும்படி செய்தார் அப்படின்னு இருக்கும். ஹல்லேலூயா. இனிமேல் செய்வார் அப்படின்னு இல்லை, செய்தார் அப்படின்னு இருக்கும். அதாவது எப்போ நாம இயேசு கிறிஸ்து ஏற்று ரட்சிக்கப்பட்டோமோ அப்பொழுதே அவர் சிங்காசனத்துல எப்படி உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நிலையில நம்மை உட்கார வைத்து விட்டார். அவருடைய ரத்தத்திற்கு அவ்வளவு வல்லமை உண்டு. ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தினாலே நாம் நீதிமான் ஆனோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பாடுகளை சகித்தார் என்று ஒரு நிமிஷம் நாம் இதை தியானித்தோம். ஹல்லேலூயா. அப்போ அவர் அந்த இடத்துலையும் எவ்வளவு ஒரு தைரியமாக பாவிகள் கைகள் ஒப்பு கொடுக்கப்பட போகும்போதும் அவர் ஒரு சிங்கத்தை போல ஒரு தைரியமாக அவரே முன் இறங்கி வந்து அதை ஃபேஸ் பண்ணினார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில நிறைய சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க முதல்ல ஜெபம் செய்ய வேண்டும். இரண்டாவது நல்ல வேத வசனத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். மூன்றாவது நீங்கள் அவரை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இது மூணு இருந்துச்சுன்னா நீங்க உங்க வாழ்க்கையில எல்லா சோதனைகளும் ஜெயிச்சிருவீங்க. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு இயேசு கிறிஸ்து மேல யாருக்கும் மேலேயும் யாராலையும் கை போட முடியல அப்படின்னா அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நம்ம மேலேயும் யாரும் கை போட முடியாது. அவர் தம்முடைய ரத்த கோட்டை விளைத்து நம்மை மூடிக்கொள்வார். ஹல்லேலூயா. அந்த பாவம் நம்முடைய பாவத்தை சுமப்பதுங்கிற ஒரு காரணத்தின் நிமித்தமாக தான் அவர் அந்த சிலுவை பாடுகளை சகித்தார். அவர் மேலே எல்லாரும் கை போட்டார்களே தவிர அது வரைக்கும் எந்த பாவிகள் கைகளையும் அவர் ஒப்பு கொடுக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. ஒரு தேவ சித்தமாக ஒரு காரியம் இருந்தால் ஒழிய உங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் உள்ளே நுழையவும் முடியாது, வெளியே போகவும் முடியாது. காரணம், தேவனே உங்களோடு இருந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்த கோட்டைகளை வைத்து உங்களை மூடிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட மகிமையானவர்கள் நீங்களும் நாங்களும். ஹல்லேலூயா. அதை உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக நாம் அவரை அனைவரும் ஸ்தோத்தரிப்போம், ஜெபம் செய்வோம், வேதத்தை வாசிப்போம், மூன்றாவது அவரை ஸ்தோத்தரிப்போம். இது மூன்றும் நம் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கான ஆயுதங்களாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.